பணம் பல மடங்கு சேர தொடங்கணும், வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நாளைய தினம் margazhi மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாளில் நிலைவாசலில் இந்த பொருளை மட்டும் வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி எல்லாமே போயிடும். கடன் அடைய ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம். இந்த margazhi மாதத்தில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை எப்படி வைக்கணும், அடுத்து அதை எடுத்து என்ன செய்யணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எப்பொழுதுமே நிலைவாசல் மங்களகரமாக இருக்கணும், அதே மாதிரி வாசனை மிகுந்ததாக இருக்கணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அப்படிப்பட்ட ம நிலைவாசலில் மங்களகரமாக மட்டும் இல்லை, எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, நல்லதும் சரி கெட்டதும் சரி, நிலைவாசல் வழியாக தான் உள்ளே வரும்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த நெகட்டிவிட்டியை நம்ம வீட்டுக்குள்ளேயே சேர்க்க விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. ஆல்ரெடி இருக்குனாலும் அதை வந்து வெளியே துரத்திடணும். ஸோ அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்தாலே போதும். நீங்கள் வீட்டுக்குள்ளே வரீங்கன்னா அந்த நிலைவாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே எந்த கெட்டதும் வராது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே கந்திருஷ்டி இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, ஸோ ஒரு முன்னேற்றமே இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். இதற்கு நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இரண்டு அகல் விளக்கு. ஸோ ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, அந்த அகல் விளக்கை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு நீங்கள் வந்து அகல் விளக்கு இல்லாதவங்க, வேற்று மதத்தினர் இல்லை மற்ற மதத்தினர் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு பதில் பவுல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அகல் விளக்கு முழுவதுமே நீங்கள் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சம். மகாலட்சுமி நூற்றி எட்டு பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அந்த நூற்றி எட்டு பொருட்களில் முதல் பொருள் பார்த்தீங்கன்னா, முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. சாரி, நடுவில் வந்து ஒரு டாக் குலைக்கிற சவுண்ட் கேட்டிருக்கோம். நாங்கள் டாக் வளர்க்குறோம். அது அவனோட பேர் வந்து பென்னி. அவன் தான் எனக்கு சவுண்டு கொடுத்து கூப்பிட்டுட்ருக்கான். நான் வந்து இன்னொரு வீடியோவில் அவனை எல்லாமே காமிக்கிறேன், என்னோடய பெட் பற்றி எல்லாமே காமிக்கிறேன். பேர்ட்ஸ்லாம் வளர்க்குறோம். ஸோ அது எல்லாமே நம்ம தனித்தனி பதிவுகளில் பார்க்கலாம். வீடுகளில் நம்ம செல்ல பிராணிகள் வளர்க்குறது ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னா வள வளர்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு வெளியே நீங்கள் தானம் வைத்தாலே போதுமானது. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இவன் பென்னி குலைச்சதுமே உங்களுக்கு அதை பற்றியும் நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நமக்கு நிலைவாசலில் இந்த மாதிரி அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா பவுல், அதில் வந்து கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அதில் ஒரு மூன்று சிட்டிகை அளவு இந்த மாதிரி மஞ்சள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும், பாசிட்டிவ் வைப்ஸும் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றலுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இதை நாளை தினம் இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் வைங்க. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைம் பார்த்துக்கோங்க. நிலைவாசலில், அதாவது வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசப்படி, அந்த மரம் இருக்குது, அந்த மரத்தை தாண்டி தான், அந்த வாசல் படியை தாண்டி தான் நம்ம உள்ளே வருவோம். ஸோ அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசல் படி உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கேன். இந்த வாசல் படி நிறைய பேருக்கு வந்து நிலைவாசல் என்ன என்ன அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுதான் நிலைவாசல். இந்த வாசலுக்கு மேலே வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு சைடுமே வச்சுருங்க.
நாளைய நாள் ஒரு நாள் இருந்தாலும் ஓகே, இல்லை மூன்று நாள் வைத்தாலும் ஓகே, இல்லை வாரத்திற்கு ஒரு முறை வாரம் வாரம் நீங்கள் மாற்றினாலும் ஓகே, உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நாளை தினம் margazhi மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாள் அன்று இந்த மாதிரி நிலைவாசலில் வைங்க. அதே மாதிரி இந்த ஒரு வாரம் வச்சுட்டு அடுத்த வாரம் இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் தண்ணியில் கொட்டிட்டு அதை கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, தொட்டிகளில், செடிகளை ஊற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரி நிரப்பி வைக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்ய முடியுன்றவங்க தொடர்ந்து செய்யலாம். முடியாத பட்சத்தில் மாதத்தில் ஏதாச்சும் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாதத்தின் முதல் நாள் இல்லை கடைசி நாள் இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இல்லை அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் வைக்கலாம். ஒரு நாளோ இல்லை மூன்று நாளோ தொடர்ந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தெரியாமல் வந்து கால் தவறி கீழே கொட்டுருச்சுன்னா போன வாட்டி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி கொட்டுருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து எடுத்து தண்ணியில் போட்டு வெளியே ஊற்றிட்டு மறுபடியும் அதை நிரப்பி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல், அந்த நெகட்டிவான அதிர்வலைகள் எல்லாமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம எப்படி வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே வைக்கிறோமோ அதே மாதிரி நிலைவாசலையும் வைக்கணும். அப்படி நிலைவாசலில் மற்ற மற்ற நேரமே வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இன்கேஸ் யாராச்சும் யாராச்சும் கேட்குறாங்க, நிறைய பேர் வந்து ஏன் இங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்கன்னா சும்மா வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. ஒரு சிலர் வந்து அதை கூட வந்து நம்ம வீட்டில் ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதை வந்து கேட்டுனே இருப்பாங்க. இது ஏன் அதை பண்ணியிருக்கீங்க, அதை ஏன் இதை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை வந்து twenty four by seven note பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்கன்ற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் ஒருத்தவங்க வராங்க, வந்து பார்த்துட்டு கந்திருஷ்டி வைக்கிறாங்க, உடனே சண்டை வருது, பிரச்சனை வருதுன்னா முதல்ல அவங்களுக்காகவே நீங்கள் வந்து இந்த மாதிரி கந்திருஷ்டி நீக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும். கெட்ட எண்ணத்தோட, நெகட்டிவான ஒரு திங்கிங், நெகட்டிவான ஒரு தாட்டோடு வராங்க, அவங்களோட எண்ணங்கள் வந்து நம்ம வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான எண்ணங்கள் எதுவுமே நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாது. இது எல்லாமே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளேயும் எப்பொழுதுமே கல்லுப்பு நிரப்பி வைங்க. அதை வந்து பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. இன்றைய பௌர்ணமி அப்படின்றதுனால ஒரு பவுலில் கல்லுப்பு, இருபத்தி ஏழு மிளகு, ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு ஹாலில் வச்சுருங்க. ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கோங்க, அதை மாற்றிட்டு மறுபடியும் புதுசு வச்சுருங்க மறக்காமல். இதுவும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கடன் இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாமே தீரணும், அதற்கான வருமானம் நம்மளை தேடி வரணும், பணம் சேரணும்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு அதில் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. கண்டிப்பாக அதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி வீட்டோட நான்கு மூலைகள்லையுமே கல்லுப்பு வைக்க சொல்லியிருப்பேன். அதுவும் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக இரவு தூங்கத்துக்கு முன்னாடி வைங்க. இந்த நான்கு மூலைகளையும் வைக்கிற கல்லுப்பு பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே உள் பக்கத்தில் வைக்கும் பொழுது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றலை அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளேயும் வைக்கிறோம், நிலைவாசலையும் வைக்கிறோம். குறிப்பாக மஞ்சள் கலந்து ஏன் நிலைவாசலில் வைக்கிறோம்னா, மஞ்சள் மகாலட்சுமி தாயாருக்குரியது, கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருக்குரியது. நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைஸ் மட்டும் இல்லை, நெகட்டிவிட்டியுமே ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இது இரண்டு பொருட்களுமே இருக்குது. நம்ம வந்து ஆல்ரெடி margazhi மாதம் முழுவதுமே நிலைவாசலில் கோலம் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடணும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வீடியோட எண்டில் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிகிறப்ப எண்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ நாளையிலேருந்து அதையும் நீங்கள் செய்யுங்க. குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றுங்க. காலையில் நாலு டு ஆறு margazhi மாதத்தில் ஏற்றும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி காலை மாலை இரண்டு வேளையுமே விளக்கேற்றுங்க. ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி ஏற்றிட்டே வாங்க, விளக்கேற்றிட்டே வாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பிரம்ம முகூர்த்த பூஜை, அதே மாதிரி margazhi மாதத்தில் காலை வேளையில் என்ன விளக்கேற்றலாம், இது எல்லாமே தொடர்ந்து பதிவுகளை பார்க்கலாம். இந்த நிலைவாசலை வச்சிருக்கக்கூடிய கல்லுப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பவுல் அப்படி இல்லைன்னா ஒரு மக்கில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. அதை அப்படியே வெளியே வெளியே வீட்டுக்கு வெளியே இருந்தே நீங்கள் எடுத்து கொட்டிட்டு வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய மண்பாங்கான இடம் செடிகளை ஊற்றிடுங்க. இன்கேஸ் இதில் வந்து நீங்கள் ஊற்றி முடிச்சுக்கிறப்ப இல்லை கல்லுப்பு எடுத்து கொட்டும் பொழுது கையில் பட்டுருச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இதை வந்து கை கால்களை கழுவிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பொழுதுமே நிலைவாசலை மங்களகரமாக வாசனை மிகுந்ததாக வச்சுக்கணும். மஞ்சளில் வந்து ஜவ்வாது பன்னீர் எல்லாமே கலந்து மஞ்சள் வச்சு குங்கு குங்குமம் வைங்க. நிலைவாசலை எப்பொழுதுமே வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க, கோலம் போடுங்க, பச்சரிசி மாக்கோலம் போடுங்க. இது எல்லாமே செய்யும் பொழுது அந்த மாக்கோலம் அந்த பச்சரிசியை எறும்புகள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய கர்ம வினை குறைக்க ஆரம்பிக்கும். கர்ம வினை குறைய குறைய கடனும் அடைய ஆரம்பிக்கும். நம்முடைய கடன் கஷ்டங்களுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா என்னுடைய கர்ம வினை தான். இந்த கர்ம வினை குறைய குறைய உங்களுடைய பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோலம் போடுறது எப்போவுமே ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு கோலம் போட்டாலும் முக்கியம் தான். ஸோ இந்த விஷயங்களையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி கமெண்ட் பாக்ஸில் நான் உடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிவிடுவேன். இன்கேஸ் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து மெசேஜ் வந்து பார்க்க முடியல இல்லை லேட்டாக வந்திருக்குன்னா அது மட்டும் கொஞ்சம் டிலேவாக நான் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கும் உங்கள்கிட்ட சாரி. மற்றபடி எல்லாருக்குமே உடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிவிடுவேன். ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.